வணக்கம், நான் முருகேசன். இன்றைய தலைப்பு குடும்ப உறவுகளை பாசத்தால் கட்டி எழுப்பும் 5 முக்கிய வழிகள். விரிவாக பார்ப்போம். நாம் குடும்பத்தில் இருக்கவங்க மேலே நம்ம பாசமாக தான் இருப்போம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, இவர் என் மேலே பாசமாகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நமக்கு என்னடா நம்ம பாசமாக தான் இருக்கோம், நம்மளை பாசம் இல்லை பாசம் இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது அவர்கள் எந்த மாதிரியான பாசத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை தெரிந்து அப்படிப்பட்ட பாசத்தை நீங்கள் அந்த வழியில் காட்டணும். அப்படி காட்டினா தான் உங்களோட பாசத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சரிங்களா? அதில் முக்கியமான 5 பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போமா? நம்பர் 1, உறுதியான வார்த்தை. அது என்ன உறுதியான வார்த்தை? அதாவது உங்களுடைய வார்த்தைகள் மூலியமாக உங்களுடைய பாசத்தை வெளிக்காட்டுறீங்க. என்னென்ன மாதிரியான வார்த்தைகள்? பாராட்டுதல், சரிங்களா? வாய்மொழி பாராட்டுதல். இப்போ உங்கள் பையனோ மகளோ ஒரு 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 ஜெயிச்சிட்டாங்க, ஒரு ஒரு பரீட்சையிலையோ எதுலையோ சம்திங்கில் பாஸ் பண்ணி வெற்றி பெற்றுட்டாங்க, அவங்கள பாராட்டணும். அவங்க மனசு நல்லா மகிழ்கிற அளவுக்கு அவங்கள பாராட்டணும். சின்ன சின்ன வெற்றிகளும் கூட நீங்கள் அவங்கள பாராட்டணும். அப்போ அவங்க உங்களுடைய அன்பு அவர்கள் மத்தியில் ஒரு வெளிப்படும். அடுத்து நன்றி தெரிவித்தல். சரிங்களா? உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு சிறிய உதவி செஞ்சுருந்தாங்க கூட அவங்கள்ட்ட நன்றி தெரிவிங்க பாசத்தோட. அப்போ அவங்க உங்கள் மேலே ஒரு பாச உணர்வு ஏற்படும். சரிங்களா? நன்றி தெரிவித்தல், அது மூலியமாகவும் பாச உணர்வுகள் ஏற்படும். ஆதரவை வெளிப்படுத்தும் வார்த்தைகள். ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது உறவுக்காரங்க, அம்மாவோ அப்பாவோ தம்பியோ சகோதரோ யாராக இருக்கட்டும், நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, நான் இருக்கும்போது நீ கவலையப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் ஆதரவாக பேசி பாருங்களேன். அது அப்போ உங்களுடைய அன்பை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, தரமான நேரத்தை ஒதுக்குதல். தரமான நேரம் என்னென்னா, சில பேர் வீட்டில் இருக்கிற அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ வெளியூர்லேருந்து ஃபோன் பேசுவாங்க, டிவி பார்த்துக்கிட்டே ஃபோன் பேசுவாங்க. அப்படி பேசக்கூடாது. குடும்ப உறவுகள்கிட்ட ஃபோன் பேசினா கூட ஃபுல் ஃபோக்கஸாக அவங்க என்ன பேசுகிறாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கணும். நாம் ஏதாவது ஒரு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்கள்ட்ட ஃபோன் பேசிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்மளுடைய அந்த முழு நேரத்தையும் அவங்களுக்காக ஒதுக்கணும். உதாரணத்துக்கு காலையில் குடும்பத்துக்காக 15 நிமிஷம் ஒதுக்கணுங்க. அவங்களோட 15 நிமிஷம் உட்காந்து பேசணும். அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பி தங்கச்சி, இல்லை மகன் மகள்கள், மனைவி இருக்கலாம், சரிங்களா, கணவராக இருக்கலாம். அவங்களோட 15 நிமிஷம் காலையில் ஒரு 15 நிமிஷம் ஃபுல்லாக அவங்களுக்காக செலவிடுங்க. அவங்களோட பேசுங்க, அவங்களோட கூட சேர்ந்து விளையாடுங்க, அவங்களோட சேர்ந்து சமைங்க, அவங்களோட ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க, ஒன்றா உட்காந்து டிவி பாருங்கள், அவங்களோட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு 15 நிமிஷம், ஈவினிங் ஒரு 15 நிமிஷம். ஆஃபீஸில் எவ்வளோ டென்ஷன் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல டென்ஷன் இருக்கலாம், பணியிடங்கள் தொழிலில் டென்ஷன் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டுங்க. குடும்பத்துக்காக டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், மன ரீதியான நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த டென்ஷனை நீங்கள் மறந்துடுவீங்க.
சரிங்களா? அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னென்னா, பரிசு பெறுதல் மற்றும் வழங்குதல். அது என்ன பரிசு பெறுதல் வழங்குதல் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்யாண நாளாக இருக்கலாம், பிறந்த நாளாக இருக்கலாம், அல்லது பண்டிகை நாட்களாக இருக்கலாம். அவங்க விரும்பி ரொம்பவும் ஆசைப்படுற நேசிக்கிற ஒரு சின்ன கிஃப்ட்டு, ஒரு பொருளை நீங்கள் அவங்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். அப்போ அந்த நீங்கள் பரிசாக கொடுக்கும்போது அந்த பொருளை அவங்க பார்க்கும்போது அந்த பொருளில் நீங்கள் தெரிவிங்க, பொருள் தெரியாது, நீங்கள் தெரிவிங்க. அதே மாதிரி மற்றவங்க கொடுக்குற பொருளையும் நீங்கள் வாங்கிக்கிங்க. அது வந்து ஒரு நினைவு பரிசுங்க, நினைவு, அன்பின் நினைவு பரிசு. அந்த மாதிரி கொடுத்து உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, சேவை செயல் மற்றும் பணியாற்றுதல். அது என்ன சேவை செயல் மற்றும் பணியாற்றுதல் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போது வீட்டில் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு வேலை சுமைகள் இருக்கும், வீட்டு வேலைகள் நிறையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு பாத்திரம் கழுவணும், நிறைய பாத்திரங்கள் இருக்குது. அந்த நிறைய பாத்திரத்தை அவங்க ஒரே ஆளே கழுவுறதுக்கு பதிலாக நீங்கள் அவங்களோட கொஞ்சம் பங்கெடுத்து அவங்களோட வேலை சுமையை நீங்கள் குறைக்கலாம். அந்த வேலை பளுவை நீங்கள் குறைச்சி கொடுக்கலாம். இல்லையா அந்த வேலையை நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி காலையில் அம்மா அப்பா எழுந்திரிச்சிட்டாங்க, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யலாம். அதே மாதிரி மனைவி பிள்ளைங்களுக்காக சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்கள் கூட அவங்களுக்கு காய்கறி வெட்டி கொடுத்து அவங்களுடைய வேலையை கொஞ்சம் எளிமையாக்கலாம். இந்த மாதிரியான உங்களுடைய அன்பை நீங்கள் தெரியப்படுத்தணும். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் என்னென்னா, உடல் ரீதியான தொடுதல். அது என்ன உடல் ரீதியான தொடுதல் அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் 3 வகையாக நம்ம அன்பை உடல் ரீதியாக தெரியப்படுத்தலாங்க. ஒன்று அணைத்தல், இன்னொன்று கைகளை பிடித்தல், அப்புறம் தோள்களை தட்டுதல். சரிங்களா? அது வந்து நம்முடைய குடும்ப உறவுகளில் யார் யாருக்கிட்ட எந்தெந்த உறவுகள்கிட்ட எப்படிப்பட்டதான அந்த அணுகுமுறையை நம்ம மேற்கொள்ளணுமோ அதை பொறுத்து நம்ம அணுகுமுறையை மேற்கொண்டுக்கணும். சரிங்களா? இப்போது குடும்பத்தில் ஒருத்தங்க ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அப்போ அவங்க தோள்களை தட்டி நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு அவங்கள தோள்களை தட்டி ஆதரவு கொடுக்கலாம். கைகளை பிடிச்சி நான் இருக்க பயப்படாதேன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான அணுகுமுறைகளை நீங்கள் உங்கள் அன்பை வெளிப்படுத்தலாம். சரி, இதை வந்து அமெரிக்க எழுத்தாளர் மற்றும் பேராசிரியர் ஒருத்தர் டாக்டர் கேரி சாப்மேன் அப்படிங்கிற த 5 லவ் லாங்குவேஜஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது மட்டும் இல்லைங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நமது உலக பொதுமறையாம் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகாரம் 8வது அதிகாரம் அன்புடைமை, அந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, தரமான நேரத்தை ஒதுக்குதல், அவங்களுக்குன்னு ஒரு இதை ஒதுக்கணும், அவங்களுக்குன்னு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் பார்த்துக்கிட்டோம்னா அந்த சொல்லியிருக்கார், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லாமே தனக்கு தான், தன்னோடது தான் அப்படின்னு சுயநலமாக இருப்பாங்க. அதாவது என்ன தனக்குன்னா, அது நேரமாக இருக்கலாம், அல்லது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எல்லாமே நமக்கு தான் வேணும், அவங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இதே அன்பு உடையவர்கள் வந்து அவங்களுடைய நேரத்தையும் சரி, பொருளையும் சரி, பணத்தையும் சரி தன்னை நேசிக்கிறவங்களுக்காக ஒதுக்குவாங்கங்க. அதை தான் அந்த காலத்திலே திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்து இன்னொரு குறளில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, அதாவது அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அன்பு இருக்கிறவங்க, சரிங்களா, ஒருவர் அன்பு உடையவர் என்றால் அவர் வந்து உயிரோடு இருக்கிற உடம்பு மாதிரி, சரிங்களா. அதே அன்பு இல்லாதவர் பார்த்துக்கிட்டோம்னா என்னன்னா வெறும் எலும்புகள் மட்டும் போர்த்தப்பட்ட உடம்பு, சடலத்துக்கு சமம், சரிங்களா. அந்த அன்பை எப்படி காட்டணும்? உயிரோடு இருக்கிறவர் அன்பை எப்படி காட்டணும்னா அவருடைய எண்ணம், சொல், செயல் இவைகளின் மூலியமாக தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தணும். அன்பு இருக்கிறவர் மட்டும்தாங்க உயிரோடு இருக்கிற உடம்பு. அன்பு இல்லாதவர் வந்து வெறும் எலும்புகளை தோல் கொண்டு போர்த்தப்பட்ட சடலம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த தொடுதல், உடல் ரீதியான தொடுதல், அதை பற்றி வந்து திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு உயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. ஒரு உடல், அதாவது நம்முடைய உடல் வந்து உயிரோடு உடல் எப்படி இணைஞ்சிருக்குதோ அதுபோல அன்புடையோர் வந்து பாசம், அந்த அவங்களுடைய பாச பிணைப்பு வந்து இந்த உடலும் உயிரும் எப்படி இணைஞ்சிருக்குதோ, ஒன்றோட ஒன்று டச்சில் இணைஞ்சிருக்குதோ அது மாதிரி அந்த அன்புடையோருடைய இந்த எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கணும் அப்படின்னு அதனால தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? நாம் நம்ம குடும்ப உறவுகளோட அன்பை, இன்னொரு முக்கியமான விஷயம், யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான அன்பை கிடைக்க வேண்டும் என நினைக்கிறார்களோ அதை நாம் அறிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு நமது அன்பை வெளிக்காட்ட வேண்டும். அது தெரியாமல் நான் அன்பை காட்டுறேன்னு காட்டினா அந்த அன்பு பயனற்றதாக போயிடும். சரிங்களா? அவங்க என்ன மாதிரியான அன்பை நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்கிறத அறிந்து அந்த அன்பை நீங்கள் காட்டுங்க, அந்த அன்பு பயனுடையதாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது Vazhviyal Guru, நமது வாழ்க்கையின் வழிகாட்டி. நன்றி.